ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தீபாவளி பலகாரம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பாரம்பரிய பாரம்பரியமான பலகாரம் தாங்க, அதிரசம் தான். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு வந்து எல்லாமே நிறைய பலகாரம் செஞ்சுருவாங்க. ஆனால் அந்த அதிரசம் செய்கிறதுக்கு மட்டும் ரொம்ப பயப்படுவாங்க. அது என்னென்ன காரணம், ஏன் பயப்படுவாங்க நான் சொல்கிறேன். அதுக்கு முழு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பாகு காய்ச்சிற பதம். அதாவது நல்லா தீபாவளி பலகாரம் செய்கிறவங்க கூட ரொம்ப பயப்படுறது இதுதான். இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கு வந்து பாகு காய்ச்சிற பதம் தேவையில்லை, உங்களுக்கு வந்து அதை ஈஸியாக காய்ச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்டீங்கன்னா மொறு மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். மழை காலத்தில் கூட அது மாதிரி வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி அதாவது மாவை எப்படி பதமாக ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்னு சொல்கிறேன். அப்புறம் ஆற வச்சு சாப்பிட்டீங்கன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அப்புறம் லாஸ்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு வராமல் பாருங்கள், அப்படியே ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பாக நல்லா வரணும். இதுக்கெல்லாம் எல்லாம் இதெல்லாம் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு வந்து ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான அதிரசம் ரெடி. இதுக்கு தேவையான பச்சரிசி கடையில் வாங்கினதோ இல்லை ரேஷன் கடையில் உள்ளதோ கூட இருக்கலாம். பச்சரிசியை வந்து ஒரு நாலு கப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு உலக்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ அதில் தான் மெஷர் அளந்துக்கணும். நாலு உலக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு
பாருங்கள், அரிசி வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி தண்ணியை வடி வச்சுட்டு நல்லா துணியில் உணர்த்திருக்கோம். அரிசியில் ஈரம் இருக்கணும், ஆனால் கையில் இருந்தால் ஒட்டக்கூடாது. கையில் வந்து ஈரம் ஒட்டக்கூடாது, அரிசி ஒட்டலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது மாவு வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
இது நீங்கள் மிஷின்லேயோ இல்லை மிஷின்லேயோ கொடுத்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் நைஸாக தான் அரைச்சிருக்கேன், நீங்கள் சலிக்க கூட தேவையில்லை, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். ஆனால் வந்து ஈரம் காயாமல் இருக்கணும் உங்களுக்கு. நம்ம அரைச்ச உடனே இது வந்து பாகு நம்ம ரெடி பண்ணிடணும். வாங்க, பாகு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் அரிசி கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு கப்புக்கு மூணு கப்பு வெல்லம், கா ஒரு கப்பு தண்ணி. ஒரு கிலோ அரிசி எடுத்துட்டிங்கன்னா முக்கால் கிலோ வெல்லம், கால் கிலோ தண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ மூணு கப்பு வெல்லம் போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறோம். அதை ஊற்றி நல்லா தண்ணி மட்டும் கரையணும். கரைஞ்சி என்ன மண் இருக்குதான்னு இல்லாதே பார்த்து வாங்கினாலுமே க பார்த்துக்கிறது செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான். கரைஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு குக்கருக்கு மாற்றிக்கணும். அடிகனமான குக்கர் இருக்கு இல்லையா, குக்கர் சின்ன குக்கரு நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி சின்ன குக்கரை பெரிய குக்கர் எடுத்துக்கலாம். இது கரைஞ்ச உடனே நல்லா வடிகட்டிட்டு ஊற்றிட்டு குக்கரில் மூணு விசில் விடணுங்க. மிதமான, அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விடணுங்க, அவ்வளோதான். நீங்கள் பாகு காய்ச்ச தேவையே இல்லை. இந்த பாகு நீங்கள் கரெக்டாக வருமானு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் எடுக்கணும். அழகாக விசில் போனதாக எடுக்கணும். முன்னாடியே அர்ஜென்ட் பட்டு எடுக்கவே கூடாது. நம்ம சாப்பாடு திறக்க மாதிரி திறக்கக்கூடாது. திறந்து பார்த்தோன்னு பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருக்குதான் நான் இதையும் காமிக்கிறேன். நம்ம எப்படி நம்ம பாகு அதிரசத்துக்கு என்ன பாகு, இந்த உருண்டை பதம் வரணும் பார்த்தீங்களா, அந்த பாகு பதம் வரணும்னா இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இது உங்களுக்கு எவ்வளோங்க சிரமம், இவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு பாகு காய்ச்சறது ரொம்ப ரொம்ப ஈஸி பார்த்தீங்களா. பாருங்கள், எடுத்தீங்கன்னா அந்த உருண்டை பதம் வருது பார்த்தீங்களா. அதனால தான் நான் சொல்கிறேன் பாகு காய்ச்சறது ரொம்ப, ஆனால் பாகு பதம் முக்கியம்தான். பட் ஆனால் நம்ம ஈஸியாக அதை பார்க்காமையே குக்கரில் வச்சு ஈஸியாக வருது நம்மளுக்கு ஈஸி தானே உங்களுக்கு.
இது செய்யறதுக்கு நம்ம யாராவது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த உருண்டை பதம் வரும். இவ்வளோ தான். குக்கரில் பத்து பத்து நிமிஷம் எடுத்து மூணு விசில் விட்டு மீடியம் டைம் வச்சு எடுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவை எடுத்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா அந்த இனிப்போட அளவை கம்மி பண்ணி டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவை கட்டிப்படாமல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கைவிடாமல் கிளறி எடுத்து வச்சிடலாம். நமக்கு ஃபஸ்ட்டு மாவு பார்க்க நிறையா மாதிரி தான் தோணும், வெல்லம் கம்மியாக மாதிரி தோணும். ஆனால் கிளற கிளற தான் தெரியும் மாவு நீத்திட்டே போகிறது. அவ்வளோதான். பாருங்கள், கட்டிப்படாமல் எல்லாமே இது பண்ணியாச்சு. மாவு வந்து எந்த பதம் நீங்கள் பர கரெக்டாக செஞ்சது கரெக்டாக என்னென்னு பதம் எப்படி பார்க்குறீன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மாவை எடுத்து விட்டீங்கன்னா அந்த மாதிரி மடிப்படிப்பாக வரணும். அப்புறம் அதிரசத்துக்கு வந்து இன்னொரு டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, வெல்லம் வந்து கொஞ்சம் பழைய வெல்லமாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கலர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு மாவு இந்த மடிப்பு மடிப்பாக வரலன்னா இன்னொரு டிப்ஸ் இருக்குது. நீங்கள் சப்போஸ் அதாவது நீங்கள் தண்ணியை மாவில் அரிசி அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கூட வரும். அதையும் நம்ம ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சின்ன சூப்பர் டிப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் கொஞ்சமாக ஒரு சொட்டு நெய் விட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி, ஏன்னா கண்டிப்பாக பாகுபத்தில் கண்டிப்பாக நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி துளி கூட எக்ஸ்ட்ரா இருக்காது. நம்ம அரிசி கொஞ்சம் ஈரமாக போட்டிருந்தோம்னா அந்த மாதிரி இருக்கும். அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம எடுத்து வச்ச மாவை, அந்த நல்லா கிண்டி வச்ச மாவை இதெல்லாம் எடுத்து மண் சட்டியில் ஊற்றிட்டிங்கன்னா நம்ம எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சி கரெக்டாக நம்ம அதிரசம் எந்த பக்குவத்துக்கு நம்ம ஸ்ட்ரக்சர் வேணுமோ அந்த ஸ்ட்ரக்சருக்கு உங்களுக்கு வந்துடும். கவலையே பட வேணாம். அதுக்கு தான் இந்த மண் சட்டி ஹெல்பிங். அதிரசம் ஷேப்பாக ஷேப் வராமல் புதிர்ந்து போகிறதுக்கும் அது ஒரு காரணம். இந்த மண் சட்டியில் நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸஸாக தண்ணி இருந்தாவோ ஒன்றுமே பிரச்சனையே கிடையாது. நீங்கள் பாகுபதம் பார்த்தாலும் ஓகே தான். அந்த அரிசியில் கொஞ்சம் எக்ஸஸ் தண்ணி இருக்கிறது கூட இது மண் சட்டி பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக ரெக்டிஃபை பண்ணிடும். கவலையே படாதீங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன அதிரசம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன பிரச்சனையா சொல்லுன்னு பார்க்கலாம். மிச்சம் இருக்கிற மாவை எக்காரணம் கொண்டும் கையில் வச்சு நம்ம வலிச்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு இன்னும் ரெண்டாவது சூடாக இருக்கும், அந்த மாதிரி கரண்டி வச்சு வலிச்சு இது போட்டுடணும். அப்புறம் மேலே வந்து மாவு காயாமல் இருக்க ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாங்க. அது அப்படியே ஒரு ஸ்பூனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிரும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக அது ஹீட்டாக இருக்கனால அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு வெள்ளை துணி எடுத்து ஒரு நூலை எடுத்து நல்லா கட்டி வச்சிடலாம். ஒரு மூணு நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ்னாச்சும் மிச்சம் இது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டூ டேஸ்னாச்சும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக புளிக்கும். புளிக்கும்னா இதில் பொங்கிலாம் வராது. அது இந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் உறிஞ்சிட்டு அப்புறம் கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். ஒரு நூல் போட்டு இப்படி கட்டி வச்சுருங்க. உங்களுக்கு கட்டி வச்சு அது நீங்கள் யாரும் தொடாத இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ரெண்டு நாள் கழித்து நீங்கள் ஒரு சில்வர் பாக்ஸில் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பப்போ வேணுமோ அப்பப்போ எடுத்து போட்டுக்கலாம். மெயினாக மழை காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு.
நீங்கள் ரெண்டு நாள்லேயே சுட ஆரம்பிக்கலாம். நான் மூணு நாள் கழிச்சே எடுத்தேன், கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, நான் மூணு நாள் கழிச்சே எடுத்தேன். நீங்கள் நாலு நாள் கழிச்சு கூட எடுக்கலாம், தப்பே கிடையாது. பட் இப்போ பாருங்கள், எடுக்கலாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கை வச்சு அமுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தெரியுது. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா நெய் தாங்க. ஆனால் நம்ம அதை அமுங்குற எந்த அளவுக்கு அமுங்குதோ அந்த இதை பார்க்கணும். அதுதான் மாவு உங்களுக்கு மேலே லைட்டாக என்ன அப்ளை பண்ணிக்கணும் பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, மிக்ஸ் பண்ண வேணாம், அப்படியே நம்ம வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ வேணாலும் நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதான் நம்ம வந்து எப்படி சொல்கிறோம், இட்லியெல்லாம் மாவெல்லாம் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் போயிடலாம். அந்த மாதிரி தான் மாவு பாருங்கள், எடுக்கிறப்ப பாருங்கள், அப்போ ஊற்றுனப்ப எவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. நான் ட்ரை எடுக்கிறதுக்கு சோம்பேறி பண்ணிட்டு கையிலே அப்படியே ஒரு கையிலே எடுத்துகிட்டு ஒரு கையில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்ருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ அளவாக எவ்வளோ சூப்பராக மாவு வந்திருக்கு பாருங்கள், நம்பவே முடியாதுல்ல உங்களுக்கு. குக்கரில் வச்சு இந்த மாதிரி பாகு காய்ச்சலாம் ஈஸியாக காய்ச்சலாங்கிறது. இனிமேல் என்னங்க, நீங்களும் அடிக்கடி அதிரசம் செய்வீங்க தான், தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, அடிக்கடி இது செய்வீங்க. எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. அந்த மடியில் எதுக்கு நெய் ஊட்டுறோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோதான். எனக்கு கரெக்டாக இந்த ஒரு ஒரு சமணம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துச்சு. சின்ன பாக்ஸ் இது, ஒரு எவ்வளோ அளவு அளவு தெரியல, அந்த சமணம் ஃபுல்லாக வந்துச்சு. இங்கே பாருங்கள் மாவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அமுது பார்த்தீங்களா. இப்படி கையில் எடுத்து சொல்லட்டுனா நம்ம என்ன ஷேப் பண்ணுறோமோ அந்த ஷேப்புக்கு வரணுங்க. அதுதான் இந்த மாவோட அதிரச மாவுப்பா. அது இது நான் எடுத்துனா என்ன சொன்னேன், உங்களுக்கு சிறுப்பில் விளையாடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எடுத்தோன்னா நான் கையில் சொல்லிட்டுட்டே இருப்பேன். அது என்ன பார்த்தா அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த அதிரச மாவு. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க மாவு கிண்டுறப்ப கண்ணு வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அது பண்ணிச்சு, இப்படி சொன்ன ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வீட்டில் கூட இது மாதிரி வந்தது கிடையாது. பட் ஆனால் இப்போ இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து முறுக்கு மாதிரிலாம் நிறையா போட்டு செய்ய முடியாது முடியாதுங்க. ஒரு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஹையர் லெவல் காயக்கூடாது, ஒரு மீடியம் ஸ்லோவில் தான் காயணும். ஒன்று அடுப்பில் போட்டு ஒன்று எடுக்க ஒன்று தேய்க்க அப்படி தான் இருக்கணும். இது வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக முழுக்க முழுக்கெல்லாம் இது பண்ண முடியாது. பாருங்கள், நம்ம ஒரு சின்ன திண்ணி கிண்ணியில் தனியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் டேரெக்டாக அப்படியே கூட எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தான் போட போகிறேன், அப்புறம் தீபாவளிக்கு தான் போட போகிறேன். நான் வீடியோ கொஸ்டின் தான் இப்போ எல்லாம் எடுத்து போட்டுருக்கேன். பாருங்கள், எடுக்கிறோம்னா என்ன ஷேப் வருது பார்த்தீங்களா. இது வந்து ரொம்ப மெல்லிசாக தட்டிடக்கூடாது, ஓரளவுக்கு திக்னஸ் இருக்கணும், அவ்வளோதான். அதை வச்சுட்டு நடுவில் ஏன் ஓட்ட போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே ரெண்டு சைடு, அதாவது அந்த சைடு அவுட்லைன் பார்த்தீங்கன்னா வெளியில் வெந்திருக்கும், இங்கே உள்ளே ஓட்ட போடுறதால உள்ளே உள்ள மாவும் வெந்திருக்கும். அதனால தான் நம்ம பிச்சு காமிக்கிற பார்த்தீங்கன்னா மாவே இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூட்டை தேய்ச்சி வச்சுட்டு ஒன்று உள்ளே போட, நான் அடுத்து ஒன்று தேய்ச்சி உள்ளே போட அப்படி எடுக்க கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது பாருங்கள், எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப ஹை லெவல்லாம் காயக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தேயாமல் கரெக்டாக இருக்கும். கலர் வரட்டும்னு வெயிட் பண்ணக்கூடாதுங்க. லைட்டாக உங்களுக்கு அது மேலே எலும்பி வந்தோடனே, அந்த அதிரசம் மேலே எலும்பி வந்தோடனே உங்களுக்கு போட்டுடலாம். ஒன்று நான் பலகாரம் சொல்கிறதுக்கெலாம் ரெண்டு பேர் வேணும் மூணு பேர் வேணும்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஒன்று வந்து போட்டு பெரட்டி எடுத்துறோமா, பெரட்டிட்டு ஒன்று ஒன்று அடுப்பில் விட்டுறணும், ஒன்று தேய்ச்சிட்டு இருக்கணுங்க. இதை தேய்ச்சி நம்மளுக்கு நம்ம தட்டிடுறோமா, தட்டி சாரி வாய் வளரிட்டே இருக்குது. இந்த தட்டிட்டோன்னு பார்த்திங்கன்னா நம்ம மொதல் போட்ட அதிரசத்தை எடுத்து அங்கிட்டு எண்ணெயில் வச்சிடலாம். ரெண்டாவது வந்து நம்ம அமுத்தி பிழியக்கூடாது. இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எண்ணெய் வரும். இப்போ நம்ம எடுத்து வைக்கிற பாத்திரம் இல்லாமல் தனியாக நம்ம எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, முறுக்கெல்லாம் சுட்டு பண்ணி திரும்பி தனியாக எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வைக்கிறப்ப அடியில் ஒரு வடிகட்டி வச்சிடணுங்க. சின்னதாக ஒரு வடிகட்டி வச்சிடணும். அதில் போட்டிங்கன்னா நீங்கள் பொறுமையாக அதில் எண்ணெய் இறங்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் நம்ம சாப்பிட்றப்ப எண்ணெயெல்லாம் இருக்காது. இது வந்து ரொம்ப நசுக்குனீங்கன்னா நல்லாவே இருக்காது உங்களுக்கு. அந்த சூடில் அந்த எண்ணெயில் தான் இருக்கும், வேகும். அப்புறம் இந்த நம்ம சட்டையிலையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஊற்றிக்கலாம், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக கரெக்டாக பாருங்கள். ஒன்று தட்டி போட, ஒன்று பரட்டி போட, ஒன்று எடுக்க கரெக்டாக ஈஸியாக போட்டு எடுத்துடலாங்க. டக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ஆனால் இதுக்கு வந்து தேவை ரொம்ப பொறுமை மட்டும்தாங்க. இந்த அதிரசம் செய்கிறதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை மட்டும் தான் தேவை. அதிரசம் சுடுறதுக்கு சொல்கிறேன், மாவு கலர் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அந்த அதிரசம் சுடுறதுக்கு பொறுமை வேணுங்க. இப்படி தாங்க நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் நான் கொஞ்சம் தான் செஞ்சேன். அப்புறம் தீபாவளி செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன மிச்சம் இப்போ நான் வந்து நம்ம வீடியோ போகிறதுக்கோசரம் தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இல்லையா, அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. இந்த அதிரசம் சுட சுட சாப்பிட்றோம், ரொம்ப செமையாக இருக்கும். அது மழை காலத்தில் சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஃபீல் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூடாக ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன், எவ்வளோ அப்படியே கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு, சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்குங்க.
இது வந்து சூடாக இருக்கப்ப எண்ணெய் இருக்குங்க. அப்புறமேட்டு எண்ணெய் அந்த ஓட்டை போட்டிருக்கோன்னா நம்ம நசுக்கலை, அப்போ தான் நல்லா அது நல்லா புசு புசுன்னு இப்படி இருக்கும் அழகாக வடை மாதிரி. அப்புறம் இதில் மாதிரி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் அதுலேயே வடிஞ்சிரும். வடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா எண்ணெய் சுத்தமாக இருக்காது. அதனால இப்படி வடிய வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடணும். உங்களுக்கு அப்போ சாஃப்டான இருக்கும், இப்போ கிறிஸ்பாக இருக்குது. நீங்கள் இப்படியே வேணால் இப்படியும் சாப்பிடலாம். ரெண்டு விதமாக நல்லா, எப்படி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்டாலும் சரி, ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப சூடாக இருக்கும். ஆனால் சூடாக இருக்கிறப்ப கையில் எண்ணெய் விட்டு தான் செய்யும். இது வடியும். இந்த பாருங்கள், காமிக்கிறேன். இப்போ பாருங்க, எடுத்தவங்களோடுமே தெரியுதுங்களா? இந்த அளவுக்கு எண்ணெய் வடிஞ்சிருக்கு. இன்னும் இதில் எண்ணெய் வடியும். எண்ணெய் மட்டும் அதிரசத்துக்கு மட்டும் தனி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு வடியில் வச்சிடணும். அது பாட்டு கடைசி எடுக்கிற தீர்ற வரைக்கும் உங்களுக்கு எண்ணெய் வடிஞ்சிட்ருக்கும்.
அதிரசம் சூடாகினோடனே நைட்டு நம்ம தூங்குறப்ப ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணுங்க. பாருங்கள், எடுக்கிறப்ப காலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்களேன். அப்படியே பிக்கிறப்ப அப்படியே பூ மாதிரி பிக்குது பாருங்க. பிக்க கூட வராமல் அந்தளவுக்கு பூ மாதிரி இருக்குது. உள்ளே நல்லா வெந்திருக்கும் இந்த ஓட்டை போடுறதுனால. பாருங்கள், இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் இருந்துச்சு கையில் தொட்டப்ப பாருங்கள். இப்போ கையில் எண்ணெயே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா எண்ணெய் எல்லாம் உங்களுக்கு அதிலே வடிஞ்சிரும். நீங்கள் கடைசி அதிரசம் தீர வரைக்கும் எண்ணெய் வடிய வச்சிருந்தா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னங்க, நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி நம்ம பாரம்பரியமான அதிரசத்தை செஞ்சு அசத்துங்க. Advance happy Deepavali. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.